வணக்கம் பூனை பெற்றோர்களே, உங்கள் குட்டி அரக்கன், அதாவது உங்கள் செல்ல பூனை, திடீரென்று தண்ணீர் தொட்டியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்தது போல நாள் முழுவதும் தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறதா? தண்ணீர் பாத்திரம் வைத்த சில நிமிடங்களிலேயே மாயமாக மறைந்து விடுகிறதா? அட, வெயிலுக்கு குடிக்கட்டும் என்று நீங்கள் சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் உங்கள் பூனை உங்களுக்கு ஒரு ரகசிய SOS சிக்னலை அனுப்பிக் கொண்டிருக்கலாம். அது உங்களை வெறுப்பேற்ற செய்யவில்லை, அது உடைந்தும் போகவில்லை. அதன் உடலுக்குள் நடக்கும் ஒரு முக்கியமான மாற்றத்தை அது உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கிறது. இன்றைக்கு உங்கள் பூனையின் தாகத்திற்கு பின்னால் உள்ள அந்த அதிர்ச்சியூட்டும் ரகசியத்தை நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். கீழே கமெண்டில் உங்கள் செல்லத்தின் பெயரை எழுதுங்கள். இந்த சுவாரஸ்யமான பயணத்தை நாம் ஒன்றாகத் தொடங்குவோம். சரி, விஷயத்திற்கு வருவதற்கு முன் பூனைகளைப் பற்றி ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவை நோயை மறைப்பதில் நிபுணர்கள். ஏன் தெரியுமா? காடுகளில் ஒரு விலங்கு நோய்வாய்ப்பட்டிருப்பதைக் காட்டினால் அது மற்ற பெரிய விலங்குகளுக்கு எளிதான இரையாகிவிடும். அந்த பழக்கம் இன்றும் நம் வீட்டு பூனைகளிடம் இருக்கிறது. அவை தங்களை சூப்பர் ஹீரோக்கள் போலவும் எந்த வலியும் இல்லை என்பது போலவும் காட்டிக்கொள்ளும். மேலும் பூனைகளின் மூதாதையர்கள் பாலைவனத்தில் வாழ்ந்தவை. அதனால் அவற்றின் உடல்கள் மிகக் குறைந்த தண்ணீரைக் கொண்டு இயங்குவதற்குப் பழகியவை. அப்படிப்பட்ட ஒரு விலங்கு திடீரென்று அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடிக்கிறதென்றால் அது நிச்சயமாக ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. நாம் கவனிக்கத் தவறினால் விளைவுகள் மோசமாக இருக்கலாம். அதனால் உங்கள் பூனையின் ஒவ்வொரு அசைவையும் கவனிப்பது ஒரு சிறந்த பூனை பெற்றோரின் கடமை. முதலில் பூனை நீரிழிவு நோய் என்றால் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். மனிதர்களுக்கு வருவது போலவே இதுவும் ஒரு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இன்சுலின் என்ற ஹார்மோன் தான் பூனையின் உடம்பில் உள்ள செல்களுக்கு சர்க்கரையை குளுக்கோஸ் சக்தியாக மாற்றுவதற்கு உதவுகிறது. நீரிழிவு நோய் வரும்போது கணையம் போதுமான இன்சுலினை சுரக்காது அல்லது உடல் அந்த இன்சுலினை சரியாக பயன்படுத்தாது. இதை ஒரு சாவி மற்றும் பூட்டு என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். செல்கள்தான் பூட்டு, சர்க்கரை தான் சக்தி, இன்சுலின் தான் அந்த பூட்டை திறக்கும் சாவி. இப்போது அந்த சாவி தொலைந்துவிட்டால் அல்லது சரியாக வேலை செய்யாவிட்டால் என்ன ஆகும்? சர்க்கரை செல்களுக்குள் செல்ல முடியாமல் இரத்தத்திலேயே தங்கிவிடும். இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரித்து பல உடல்நலப் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது ஒரு சிக்கலான நோய் போலத் தோன்றினாலும் ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் இதை எளிதாக நிர்வகிக்க முடியும். உங்கள் பூனை ஒரு மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். இப்போது நமது முக்கிய கேள்விக்கு வருவோம். அதிக தாகம், மருத்துவ மொழியில் இதை பாலிடிப்சியா என்று சொல்வார்கள்.
உங்கள் பூனை எப்போது அதிகமாக தண்ணீர் குடிக்கிறது என்று எப்படி தெரிந்து கொள்வது? பொதுவாக ஒரு ஆரோக்கியமான பூனை அதன் உடல் எடையில் ஒரு கிலோகிராமுக்கு சுமார் 50-60 மில்லி லிட்டர் தண்ணீர் குடிக்கும். அதாவது உங்கள் பூனை 4 கிலோ எடையுடன் இருந்தால் அது ஒரு நாளைக்கு சுமார் 240 மில்லி லிட்டர் தண்ணீர் குடிக்கும். இது ஒரு சிறிய கப் அளவு. ஆனால் உங்கள் பூனை இதைவிட அதிகமாக தண்ணீர் பாத்திரத்தை விட்டு நகரவே மறுக்கிறது, குழாயடியிலும் கழிப்பறையிலும் கூட தண்ணீர் குடிக்க முயற்சிக்கிறது என்றால் அது சாதாரண தாகம் அல்ல. இது ஒரு முக்கியமான அறிகுறி. கோடை காலத்தில் அல்லது உலர் உணவு சாப்பிடும்போது பூனைகள் கொஞ்சம் அதிகமாக தண்ணீர் குடிப்பது இயல்புதான். ஆனால் இந்த மாற்றம் திடீரெனவும் மிக அதிகமாகவும் இருந்தால் நீங்கள் உடனடியாக கவனிக்க வேண்டும். இதுதான் நீரிழிவு நோயின் முதல் மற்றும் மிக முக்கியமான அறிகுறியாகும். சரி, நீரிழிவு நோய் வந்தால் பூனைகளுக்கு ஏன் இவ்வளவு தாகம் எடுக்கிறது? அதன் பின்னணியில் உள்ள அறிவியலை எளிமையாக புரிந்து கொள்வோம். நான் முன்பே சொன்னது போல் நீரிழிவு நோயில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும். இந்த அதிகப்படியான சர்க்கரையை வெளியேற்ற உடல் ஒரு வழியை கண்டுபிடிக்கும். அதுதான் சிறுநீரகம். சிறுநீரகங்கள் இரத்தத்தை வடிகட்டி அதிகப்படியான சர்க்கரையை சிறுநீர் வழியாக வெளியேற்ற முயற்சிக்கும். ஆனால் சர்க்கரை தண்ணீரை ஈர்க்கும் தன்மை கொண்டது. ஒரு ஸ்பூன் சர்க்கரையை தண்ணீரில் போட்டால் அது கரைந்துவிடும் இல்லையா? அதுபோல சர்க்கரை சிறுநீரகங்கள் வழியாக வெளியேறும்போது அது உடம்பில் உள்ள செல்களில் இருந்து தண்ணீரையும் தன்னுடன் இழுத்துக்கொண்டு வெளியேறிவிடும். இதனால் பூனையின் உடல் மிக வேகமாக நீரிழப்பை டீஹைட்ரேஷன் சந்திக்கும். இந்த நீரிழப்பை சரி செய்ய மூளை உடலுக்கு தண்ணீர் குடி, தண்ணீர் குடி என்று தொடர்ந்து சிக்னல் அனுப்பும். அதனால்தான் உங்கள் பூனை ஒரு தாகம் தீராத பயணியைப் போல தொடர்ந்து தண்ணீர் குடித்துக் கொண்டே இருக்கிறது. இது ஒரு தீய சுழற்சி. எனது நண்பரின் பூனையான கிட்டுவின் கதை நினைவுக்கு வருகிறது. கிட்டு மிகவும் அமைதியான, செல்லமான பூனை. திடீரென்று ஒரு நாள் கிட்டு சமையலறையில் பாத்திரம் கழுவும் சிங்கிலிருந்து தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தது. முதலில் அவர்கள் அதை ஒரு வேடிக்கையான பழக்கமாக நினைத்தார்கள். பிறகு குளியலறையில் ஷவரில் இருந்து ஸ்தாகுதீன் ஸ்தாகுதீன் விழும் தண்ணீரை குடிக்க ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் கழிப்பறை கோப்பையில் இருந்து கூட குடிக்க முயற்சித்தது. அப்போதுதான் அவர்களுக்கு சந்தேகம் வந்தது. கிட்டுவின் தண்ணீர் பாத்திரம் எப்போதும் நிறைந்திருந்தும் அது ஏன் இப்படி வேறு இடங்களில் தண்ணீரை தேடுகிறது என்று யோசித்தார்கள். இது வெறும் விசித்திரமான நடத்தை அல்ல, இது அதன் உடல் நீரிழப்பால் எவ்வளவு அவதிப்படுகிறது என்பதற்கான ஒரு அழுகுரல். கால்நடை மருத்துவரிடம் அழைத்துச் சென்ற போதுதான் கிட்டுவுக்கு நீரிழிவு நோய் இருப்பது உறுதியானது. அந்த விசித்திரமான பழக்கம்தான் கிட்டுவின் உயிரை காப்பாற்ற உதவியது. உங்கள் பூனையும் இப்படி விசித்திரமாக நடந்து கொண்டால் அதை வேடிக்கையாக மட்டும் பார்க்காதீர்கள்.
அதிக தாகத்தின் பிரிக்க முடியாத இரட்டைச் சகோதரன் தான் அதிக சிறுநீர் கழித்தல். மருத்துவத்தில் இதை பாலியூரியா, போலியூரியா என்பார்கள். இது மிகவும் தர்க்கரீதியானது, இல்லையா? உங்கள் பூனை அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடித்தால் அது அளவுக்கு அதிகமாக சிறுநீர் கழிக்கத்தான் செய்யும். உங்கள் பூனையின் லிட்டர் பாக்ஸை நீங்கள் வழக்கத்தை விட அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டியிருக்கும். லிட்டர் பாக்ஸில் உள்ள சிறுநீர் கட்டிகள், கிளம்ப்ஸ், வழக்கத்தை விட பெரியதாக இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். சில சமயங்களில் பூனைகளால் சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாமல் லிட்டர் பாக்ஸிற்கு வெளியே தரை விரிப்புகளில் அல்லது உங்கள் படுக்கையில் கூட சிறுநீர் கழிக்க ஆரம்பித்துவிடும். இதை ஒரு கெட்ட பழக்கம் என்று நினைத்து நீங்கள் கோபப்படலாம். ஆனால் பாவம், அது வேண்டுமென்று செய்வதில்லை. அதன் சிறுநீர்ப்பை மிக வேகமாக நிரம்பி விடுவதால் அதனால் கட்டுப்படுத்த முடிவதில்லை. எனவே உங்கள் பூனை திடீரென்று வீட்டை அசுத்தப்படுத்த ஆரம்பித்தால் அதை தண்டிப்பதற்கு பதிலாக அதன் உடல்நிலையை சரிபார்ப்பது மிகவும் முக்கியம். இது நீரிழிவு நோயின் மிகத் தெளிவான அறிகுறிகளில் ஒன்றாகும். அதிக தாகம் மற்றும் அதிக சிறுநீர் கழித்தல் ஆகிய இரண்டும் சேர்ந்து ஒரு மோசமான சுழற்சியை உருவாக்குகின்றன. இதை நீரிழிவு நோயின் தீய சுழற்சி என்று சொல்லலாம். இது எப்படி வேலை செய்கிறது என்று பார்ப்போம். முதலில் இரத்தத்தில் சர்க்கரை அதிகமாகிறது. சிறுநீரகங்கள் அந்த சர்க்கரையை வெளியேற்ற உடலிலிருந்து அதிக தண்ணீரை இழுக்கிறது. இதனால் பூனை அதிகமாக சிறுநீர் கழிக்கிறது. அதிகமாக சிறுநீர் கழிப்பதால் உடல் நீரிழப்படைகிறது. இந்த நீரிழப்பை சரி செய்ய பூனை அதிகமாக தண்ணீர் குடிக்கிறது. ஆனால் குடித்த தண்ணீர் மீண்டும் சர்க்கரையுடன் சேர்ந்து சிறுநீராக வெளியேறிவிடுகிறது. இந்த சுழற்சி மீண்டும் மீண்டும் தொடர்கிறது. இதனால் பூனையின் உடல் சோர்வடைந்து அதன் சிறுநீரகங்களுக்கும் அதிக அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த சுழற்சியை உடைக்க ஒரே வழி இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதுதான். இதற்கு சரியான மருத்துவ சிகிச்சை அவசியம். இந்த சுழற்சியை நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்கள் பூனையை இந்த அவஸ்தையிலிருந்து காப்பாற்ற முடியும். சரி, உங்கள் பூனை எவ்வளவு தண்ணீர் குடிக்கிறது என்பதை எப்படி துல்லியமாக கண்காணிப்பது? இதற்காக நீங்கள் எந்த ஒரு விலையுயர்ந்த கருவியையும் வாங்க வேண்டியதில்லை. ஒரு எளிய தந்திரம் இருக்கிறது. ஒரு அளவிடும் கோப்பையை, மெஷரிங் கப், எடுத்துக்கொள்ளுங்கள். காலையில் உங்கள் பூனையின் தண்ணீர் பாத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீரை ஊற்றுங்கள். உதாரணமாக 500 மில்லி லிட்டர். அதை ஒரு குறிப்பேட்டில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 24 மணி நேரம் கழித்து அடுத்த நாள் காலையில் பாத்திரத்தில் மீதமுள்ள தண்ணீரின் அளவை அளவிடுங்கள். இப்போது நீங்கள் ஊற்றிய மொத்த நீரிலிருந்து மீதமுள்ள நீரைக் கழித்தால் உங்கள் பூனை ஒரு நாளில் எவ்வளவு தண்ணீர் குடித்திருக்கிறது என்பது தெரிந்துவிடும். இந்த சோதனையை 2 அல்லது 3 நாட்களுக்கு தொடர்ந்து செய்யுங்கள். அதன் சராசரி அளவை கணக்கிடுங்கள். நான் முன்பே சொன்னது போல் ஒரு கிலோகிராமுக்கு 60 மில்லி லிட்டருக்கு மேல் இருந்தால் அது கவலைக்குரிய விஷயம்.
இந்த தகவல் நீங்கள் கால்நடை மருத்துவரிடம் செல்லும் போது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது என் பூனை நிறைய தண்ணீர் குடிக்கிறது என்று சொல்வதை விட என் பூனை ஒரு நாளைக்கு 400 மில்லி லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது என்று சொல்வது மருத்துவருக்கு நோயை கண்டறிய மிகவும் உதவும். அடுத்ததாக, சிறுநீர் கழிப்பதை கண்காணிப்பது எப்படி? உங்கள் பூனையின் லிட்டர் பாக்ஸ் ஒரு ஆரோக்கிய தகவல் சுரங்கம் போன்றது. நீங்கள் கட்டியாகவும் வகை லிட்டரை கிளம்பிங் லிட்டர் பயன்படுத்தினால் இது இன்னும் எளிது. ஒவ்வொரு நாளும் லிட்டர் பாக்ஸை சுத்தம் செய்யும் போது சிறுநீர் கட்டிகளின் அளவையும் எண்ணிக்கையையும் கவனியுங்கள். அவை வழக்கத்தை விட பெரியதாக இருக்கிறதா அல்லது வழக்கத்தை விட அதிகமான கட்டிகள் இருக்கிறதா? இது ஒரு முக்கியமான துப்பு. ஒருவேளை உங்கள் பூனை லிட்டர் பாக்ஸிற்கு வெளியே சிறுநீர் கழிக்க ஆரம்பித்தால் அந்த இடத்தையும் கவனியுங்கள். சிறுநீரின் அளவு அதிகமாக இருக்கிறதா? இது உங்களுக்கு ஒரு தெளிவான அறிகுறியை கொடுக்கும். மேலும் ஆரோக்கியமான பூனையின் சிறுநீர் வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். நீரிழிவு நோய் உள்ள பூனைகளின் சிறுநீர் கிட்டத்தட்ட நிறமற்றதாக தண்ணீரைப் போல இருக்கலாம். ஏனென்றால் அதிக தண்ணீர் குடிப்பதால் சிறுநீர் மிகவும் நீர்த்துப் போகிறது. உங்கள் பூனையின் லிட்டர் பாக்ஸை சுத்தம் செய்வது ஒரு விரும்பத்தகாத வேலையாக இருக்கலாம். ஆனால் அது உங்கள் பூனையின் ஆரோக்கியத்தை பற்றிய பல ரகசியங்களை உங்களுக்குச் சொல்லும். நீரிழிவு நோயின் மற்றொரு விசித்திரமான அறிகுறி தீராத பசி. மருத்துவத்தில் இதை பாலிபேஜியா என்று அழைப்பார்கள். உங்கள் பூனை திடீரென்று ஒரு உணவு அரக்கனாக மாறிவிடும். எப்போதும் உணவுக்காக கெஞ்சும். நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் தட்டிலிருந்து திருட முயற்சிக்கும். சமையலறையில் ஏதாவது தேடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் உணவு வைத்த அடுத்த நொடியே பாத்திரம் காலியாகிவிடும். ஆனாலும் அது இன்னும் பசியுடன் இருப்பது போல நடந்து கொள்ளும். என் பூனைக்கு நல்ல பசி, ஆரோக்கியமாக இருக்கிறது என்று நீங்கள் தவறாக நினைக்கலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. அதன் உடல் பட்டினியால் வாடுகிறது. ஏன் தெரியுமா? நான் முன்பே சொன்னது போல இன்சுலின் இல்லாததால் செல்களால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை சக்தியாக மாற்ற முடிவதில்லை. அதனால் உடல் முழுவதும் உள்ள செல்கள் எங்களுக்கு பசிக்கிறது, சக்தி வேண்டும் என்று மூளைக்கு தொடர்ந்து சிக்னல் அனுப்பும். அந்த சிக்னல் தான் பூனையை அதிகமாக சாப்பிடத் தூண்டுகிறது. அது எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த சக்தி செல்களுக்கு போய்ச் சேருவதில்லை. இது ஒரு சோகமான முரண்பாடு. இங்கேதான் நீரிழிவு நோயின் மிகப்பெரிய மர்மம் வருகிறது. அதிகமாக சாப்பிட்டும் உடல் எடை குறைவது. இது எப்படி சாத்தியம்? உங்கள் பூனை ஒரு நாளைக்கு 4 வேளை சாப்பிட்டும் அது நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டே போவதை நீங்கள் கவனிக்கலாம். இது மிகவும் கவலைக்குரிய அறிகுறி. உடலுக்கு தேவையான சக்தி சர்க்கரையிலிருந்து கிடைக்காத போது உடல் வேறு வழியில்லாமல் உடலில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள கொழுப்பையும் தசைகளையும் எரிக்க ஆரம்பிக்கும். இது ஒரு அவசரகால எரிபொருள் போன்றது. இதனால் உங்கள் பூனை எவ்வளவு சாப்பிட்டாலும் அதன் உடல் எடை தொடர்ந்து குறைந்து கொண்டே போகும். நீங்கள் அதன் முதுகெலும்பையும் விலா எலும்புகளையும் முன்பை விட தெளிவாக உணர முடியும். ஒரு பூனை திடீரென்று எடை குறைவது என்பது ஒருபோதும் ஒரு நல்ல அறிகுறி அல்ல. ஹாஸ்கர் அது நன்றாகச் சாப்பிடும்போது எடை குறைந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இது நீரிழிவு நோய் அல்லது வேறு சில தீவிர நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். மீண்டும் ஒரு குட்டிக் கதை. என் அண்டை வீட்டுக்காரரின் பூனை செம்பன் ஒரு சாப்பாட்டு ராமன். அவன் எப்போதுமே உணவைப் பற்றிதான் சிந்திப்பான். ஒரு நாள் அவர்கள் ஃப்ரிட்ஜை திறந்து வைத்திருந்தபோது செம்பன் உள்ளே குதித்து ஒரு சிக்கன் துண்டை திருடிக் கொண்டு ஓடிவிட்டான். அவர்கள் அதை நினைத்துச் சிரித்தார்கள். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல செம்பனின் பசி அதிகரித்துக் கொண்டே போனது. அவன் குப்பைத் தொட்டியை கிளற ஆரம்பித்தான். மேஜையில் இருக்கும் உணவை திருட ஆரம்பித்தான். அதே சமயம் அவன் பார்ப்பதற்கு மிகவும் மெலிந்து போனான். அவனது பளபளப்பான உரோமம் சொர சொரப்பாக மாறியது. அவனது தீராத பசியும் எடை குறைவும் சேர்ந்து அவர்களை மருத்துவரிடம் செல்ல வைத்தது. செம்பனுக்கும் நீரிழிவு நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. சில நேரங்களில் நமது செல்லப் பிராணிகளின் வேடிக்கையான குறும்புத்தனமான செயல்களுக்குப் பின்னால் ஒரு தீவிரமான மருத்துவக் காரணம் இருக்கலாம். எனவே எப்போதும் விழிப்புடன் இருங்கள். உங்கள் பூனை மிகவும் புசுபுசுவென்று இருந்தால் அதன் எடை குறைவதை எப்படி கண்டுபிடிப்பது? அடர்த்தியான உரோமம் உண்மையான உடல் அமைப்பை மறைத்துவிடும். உங்கள் பூனையை தூக்கும்போது அது முன்பை விட இலகுவாகத் தோன்றலாம். ஆனால் இதைவிட ஒரு சிறந்த வழி இருக்கிறது. அதுதான் தொட்டு உணர்தல் சோதனை. உங்கள் பூனையை மெதுவாக தடவிக் கொடுங்கள். உங்கள் விரல்களை அதன் முதுகெலும்பின் மீது மெதுவாக ஓட விடுங்கள். எலும்புகள் மிகவும் கூர்மையாகத் தெரிகிறதா? அடுத்து அதன் விலா எலும்புகளை தடவிப் பாருங்கள். உங்கள் விரல்களுக்கு கீழ் எலும்புகளை தெளிவாக உணர முடிகிறதா? ஒரு மெல்லிய கொழுப்பு அடுக்குக்கு கீழே எலும்புகளை உணர்வது இயல்பு. ஆனால் எந்த அழுத்தமும் கொடுக்காமலேயே எலும்புகள் மிகவும் வெளிப்படையாகத் தெரிந்தால் உங்கள் பூனை எடை குறைந்திருக்கலாம். அதேபோல் உங்கள் பூனையை மேலிருந்து பார்க்கும்போது அதன் இடுப்பு பகுதி மிகவும் ஒடுங்கி உள்ளே சென்றது போல தெரிந்தாலும் அது எடை குறைவின் அறிகுறியாகும். உங்கள் பூனையை தினமும் கொஞ்சும்போது இந்த மாற்றங்களை உங்களால் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். இந்த தொட்டு உணர்தல் சோதனையை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இதை உடல் நிலை புள்ளி, பாடி கண்டிஷன் ஸ்கோர் என்று சொல்வார்கள். உங்கள் பூனையின் விலா எலும்புகளை தடவி பாருங்கள். உங்கள் விரல்களை உங்கள் உள்ளங்கையின் பின்புறம் வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்க வேண்டும். அதாவது எலும்புகளை உணர முடியும். ஆனால் இடையில் ஒரு மெல்லிய திண்டு இருக்கும். உங்கள் விரல்களை உங்கள் கை முட்டிகளின் மேல் வைத்தால் எப்படி எலும்புகள் கூர்மையாகத் தெரியுமோ, அப்படியிருந்தால் பூனை மிகவும் ஒல்லியாக இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் விரல்களை உங்கள் உள்ளங்கையின் அடிப்பகுதியில் வைத்தால் எப்படி எலும்புகளே தெரியவில்லையோ, அப்படியிருந்தால் பூனை அதிக எடையுடன் இருக்கிறது என்று அர்த்தம். இதேபோல அதன் முதுகெலும்பையும் தடவிப் பாருங்கள். ஒவ்வொரு எலும்பு முள்ளையும் தனித்தனியாக உணர முடிந்தால் அது எடை குறைவின் அறிகுறி. இந்த எளிய சோதனை உங்கள் பூனையின் உடல் எடையில் ஏற்படும் மாற்றங்களை ஆரம்பத்திலேயே கண்டறிய உதவும். இது நீரிழிவு நோயை மட்டுமல்ல, பல நோய்களை கண்டறிய உதவும் ஒரு முக்கியமான கருவி. அடுத்த முக்கியமான அறிகுறி சோம்பல் மற்றும் ஆற்றல் இல்லாமை. உங்கள் பூனை வழக்கமாக வீட்டில் ஜூமிஸ் ஜூமிஸ் செய்வதுண்டா? அதாவது திடீரென்று அதிக ஆற்றலுடன் காரணமே இல்லாமல் வீட்டைச் சுற்றி ஓடுவது. ஆனால் சமீப காலமாக உங்கள் பூனை ஒரு புசு புசு கம்பளம் போல ஒரே இடத்தில் சுருண்டு படுத்து கிடக்கிறதா? நீங்கள் விளையாட அழைத்தாலோ அல்லது அதன் விருப்பமான விளையாட்டுப் பொருளை காட்டினாலோ ஆர்வம் காட்டவில்லையா? இதுவும் நீரிழிவு நோயின் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். உடலுக்குத் தேவையான சக்தி கிடைக்காததால் பூனைகள் மிகவும் சோர்வாகவும் பலவீனமாகவும் உணரும். அவற்றால் முன்பு போல ஓடி ஆடி விளையாட முடியாது. அவை வழக்கத்தை விட அதிகமாக தூங்கும். பூனைகள் பொதுவாகவே ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் வரை தூங்கும். ஆனால் அது விழித்திருக்கும் நேரத்திலும் மந்தமாகவும் எந்தச் செயலிலும் ஈடுபடாமலும் இருந்தால் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆற்றல் மட்டத்தில் ஏற்படும் திடீர் சரிவு உள்ளே ஏதோ சரியில்லை என்பதற்கான ஒரு தெளிவான அறிகுறியாகும். சாதாரண சோம்பலுக்கும் நோய்வாய்ப்பட்ட சோம்பலுக்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி அறிவது? இது ஒரு தந்திரமான கேள்வி. ஏனென்றால் எல்லா பூனைகளும் சோம்பேறிகளின் ராஜாக்கள் மற்றும் ராணிகள். வயது முதிர்ந்த பூனைகள் இயல்பாகவே கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ஆனால் சில விஷயங்களை நீங்கள் கவனிக்கலாம். உங்கள் பூனைக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் என்ன? அது ஒரு குறிப்பிட்ட விளையாட்டுப் பொருளா? அல்லது ட்ரீட்ஸ் பாக்கெட்டை அசைத்தால் ஓடி வருமா? அல்லது ஜன்னல் ஓரத்தில் உட்கார்ந்து பறவைகளை பார்ப்பது பிடிக்குமா? அந்த விருப்பமான செயல்களைச் செய்வதில் கூட அது ஆர்வம் காட்டவில்லை என்றால் அது சாதாரண சோம்பல் அல்ல. உதாரணமாக, லேசர் லைட்டைக் கண்டால் துள்ளிக் குதிக்கும் உங்கள் பூனை இப்போது அதை பார்த்தும் படுத்த இடத்திலேயே இருந்தால் அது ஒரு எச்சரிக்கை. அதன் இயல்பான நடத்தையிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் தெரிந்தால், அதாவது அதன் ஆளுமை மாறியது போலத் தோன்றினால், அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் பூனையை உங்களை விட வேறு யாரும் நன்றாக அறிந்திருக்க மாட்டார்கள்.
இப்போது நாம் பார்க்கப் போகும் அறிகுறி கொஞ்சம் விசித்திரமானது, ஆனால் நீரிழிவு நோய்க்கு மிகவும் குறிப்பிட்டது. அதுதான் பின்னங்கால்களில் நடக்கும் விதத்தில் ஏற்படும் மாற்றம். மருத்துவத்தில் இதை plantar grade stance, plantar grade stance என்பார்கள். பொதுவாக பூனைகள் மனிதர்களைப் போல தங்கள் கால் விரல்களில் பாஸ் நடக்கும், ஒரு பயல நடனக் கலைஞர் போல. ஆனால் நீரிழிவு நோய் முற்றி நரம்புகளை பாதிக்க ஆரம்பிக்கும் போது பூனைகளால் அப்படி நடக்க முடியாது. அவை தங்கள் பின்னங்கால்களின் முழு பாதத்தையும், அதாவது கணுக்கால் வரையிலான பகுதியை தரையில் வைத்து நடக்க ஆரம்பிக்கும். இது பார்ப்பதற்கு முயல் போலவோ அல்லது மனிதர்கள் குத்த வைத்து நடப்பது போலவோ இருக்கும். இது நீரிழிவு நரம்பியல், டயபெட்டிக் நியூரோபாத்தி எனப்படும் ஒரு நிலையால் ஏற்படுகிறது. உயர் இரத்த சர்க்கரை கால்களில் உள்ள நரம்புகளை சேதப்படுத்துவதால் கால்கள் பலவீனமடைந்து இந்த விசித்திரமான நடை ஏற்படுகிறது. உங்கள் பூனை இப்படி நடப்பதை நீங்கள் கவனித்தால் அது நோய் முற்றிவிட்டது என்பதற்கான அறிகுறி. உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இந்த விசித்திரமான நடையை இன்னும் எளிமையாக புரிந்து கொள்வோம். உங்கள் கைகளை உங்கள் பூனையின் பின்னங்கால்களாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். பூனைகள் சாதாரணமாக நடக்கும்போது அவை தங்கள் விரல் நுனிகளில் நடப்பதைப் போன்றது. ஆனால் நரம்பு பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அவை தங்கள் முழு உள்ளங்கையையும் மணிக்கட்டு வரை தரையில் வைத்து நடப்பதைப் போன்றது. இது நடக்கும்போது சமநிலையற்ற தன்மையையும் பலவீனத்தையும் ஏற்படுத்தும். பூனைகளால் முன்பு போல எளிதாக உயரமான இடங்களில் ஏறவோ இறங்கவோ முடியாது. அவை குதிப்பதற்கு தயங்கலாம் அல்லது குதிக்கும்போது தவறவிடலாம். இந்த அறிகுறி பொதுவாக நீரிழிவு நோய் கண்டறியப்படாமல் நீண்ட காலமாக இருக்கும் பூனைகளிடம் காணப்படும். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், சரியான சிகிச்சையின் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் போது இந்த நரம்புச் சேதம் ஓரளவு சரியாகி பல பூனைகள் மீண்டும் சாதாரணமாக நடக்க ஆரம்பித்துவிடும். எனவே நம்பிக்கையை இழக்க வேண்டாம். மேலே சொன்ன முக்கிய அறிகுறிகளைத் தவிர வேறு சில நுட்பமான அறிகுறிகளும் உள்ளன. அவற்றில் ஒன்று உரோமத்தின் தரம் குறைவது. உங்கள் பூனையின் பளபளப்பான மென்மையான உரோமம் திடீரென்று வறண்டு பொலிவிழந்து சொரசொரப்பாக மாறலாம். நீங்கள் அதிகமாக பொடுகு அல்லது கேட் ட்ரஃப் ஐ காணலாம். ஏனென்றால் உடல் நீரிழப்புடன் இருக்கும்போதும் ஊட்டச்சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்படாத போதும் சருமம் மற்றும் உரோமத்தின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. பூனைகள் தங்களை சுத்தப்படுத்திக் கொள்வதிலும் குரூமிங் ஆர்வம் காட்டாது. இதனால் உரோமம் சிக்கலாகவும் அழுக்காகவும் காணப்படலாம். மேலும் நீரிழிவு நோய் உள்ள பூனைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். இதனால் அவற்றுக்கு அடிக்கடி சிறுநீர் தொற்று, UTI, தோல் தொற்று அல்லது ஈறு நோய்கள் போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஒரு காயம் ஏற்பட்டால் அது ஆறுவதற்கு வழக்கத்தை விட அதிக எஸ்எம்ஐ டெகுடுகொள்ளும்.
இந்த சிறிய அறிகுறிகளையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் நீரிழிவு நோய் வரும் அபாயம் அதிகம்? சில காரணிகள் இந்த அபாயத்தை அதிகரிக்கின்றன. அதில் முக்கியமானது உடல் பருமன். அதிக எடையுடன் இருக்கும் பூனைகளுக்கு நீரிழிவு நோய் வரும் வாய்ப்பு 4 மடங்கு அதிகம். எனவே உங்கள் பூனையின் எடையை சீராக பராமரிப்பது மிகவும் முக்கியம். அடுத்தது வயது. பொதுவாக 7 வயதுக்கு மேற்பட்ட பூனைகளுக்கு இந்த நோய் அதிகம் வருகிறது. ஆண் பூனைகளுக்கு, குறிப்பாக ஆண்மை நீக்கம் செய்யப்பட்ட பூனைகளுக்கு பெண் பூனைகளை விட நீரிழிவு நோய் வரும் அபாயம் சற்று அதிகம். சில குறிப்பிட்ட பூனை இனங்களுக்கும் யெமன் பர்மீஸ் பூனைகளுக்கு மரபணு ரீதியாக இந்த நோய் வரும் வாய்ப்பு அதிகம். மேலும் ஸ்டீராய்டு போன்ற சில மருந்துகளை நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும் பூனைகளுக்கும் நீரிழிவு நோய் வரலாம். உங்கள் பூனை இந்த அபாய பிரிவில் இருந்தால் நீங்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். தடுப்பு எப்போதும் சிகிச்சையை விடச் சிறந்தது. இந்த அறிகுறிகளில் ஒன்று அல்லது சிலவற்றை உங்கள் பூனையிடம் நீங்கள் கவனித்தால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான படி உடனடியாக உங்கள் கால்நடை மருத்துவரை சந்திப்பது. தயவு செய்து இணையத்தில் படித்த தகவல்களை வைத்து நீங்களாகவே ஒரு முடிவுக்கு வராதீர்கள். இந்த அறிகுறிகள் நீரிழிவு நோய்க்கானது மட்டுமல்ல, சிறுநீரக நோய் அல்லது தைராய்டு பிரச்சினை போன்ற வேறு சில தீவிர நோய்களுக்கும் இதே போன்ற அறிகுறிகள் இருக்கலாம். உங்கள் கால்நடை மருத்துவர் மட்டுமே சரியான சோதனைகளை, இரத்த பரிசோதனை மற்றும் சிறுநீர் பரிசோதனை செய்து உண்மையான காரணத்தை கண்டறிய முடியும். எவ்வளவு சீக்கிரம் நோய் கண்டறியப்படுகிறதோ அவ்வளவு சீக்கிரம் சிகிச்சையை தொடங்கலாம். சரியான உணவு, இன்சுலின் ஊசி மற்றும் வழக்கமான கண்காணிப்பு மூலம் நீரிழிவு நோய் உள்ள பூனைகள் கூட ஒரு நீண்ட, மகிழ்ச்சியான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். உங்கள் அன்பும் கவனிப்பும் தான் அதன் மிகப்பெரிய மருந்து. எனவே பூனை நண்பர்களே, இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும், உங்கள் பூனை தண்ணீர் பாத்திரத்திடம் ஒரு காதல் உறவில் இருப்பது போலத் தெரிந்தால் அது வெறும் தாகமாக இருக்காது. அது உங்களுக்கு அனுப்பும் ஒரு முக்கியமான உடல்நலச் செய்தி. நமது பூனைகளால் பேச முடியாது. அதனால் நாம் தான் அவற்றின் நடத்தைகளை கவனித்து அவற்றின் மௌன மொழியை புரிந்து கொள்ள வேண்டும். அவை நம்மை அடிமைகளாக நடத்தினாலும், நமது சோஃபாவை நாசப்படுத்தினாலும், அதிகாலையில் நம்மை எழுப்பினாலும் அவை நமது குடும்பத்தின் ஒரு அங்கம். அவற்றை பாதுகாப்பது நமது கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் தயவு செய்து லைக் பட்டனை அழுத்துங்கள். இது போன்ற மேலும் பல பூனை ரகசியங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் பூனை வைத்திருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். அது ஒரு உயிரை காப்பாற்ற உதவலாம். கடைசியாக ஒரு கேள்வி. உங்கள் பூனை தண்ணீர் குடிக்க முயற்சி செய்ததிலேயே மிகவும் விசித்திரமான இடம் எது? கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.